என் உள்ளங்கைகளில் உன்னை வரைந்திருக்கிறேன் என்று கர்த்தர் சொல்கிறார். அவர்கள் கண்களுக்கு முன்பாக உன்னை மேன்மைப்படுத்துவேன். உன்னோடே போராடினவர்களை தேடியும் காணாதிருப்பாய். நாளிலும் கூட கர்த்தர் நமக்கு தருகிற ஒரு வார்த்தை, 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 வார்த்தை. பள்ளமெல்லாம் உயர்த்தப்படும். கிறிஸ்துவில் பிரியமானவர்களே, ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் ஈடு இணையற்ற நாமத்தில் உங்களுக்கு அன்பின் வாழ்த்துக்கள். நிஜம் தொலைக்காட்சியின் இந்த விசேஷித்த வார்த்தை நிகழ்ச்சி மூலமாக ஆண்டவருடைய வார்த்தையை ஒரு நாளும் உங்களோடு கூட பகிர்ந்து கொள்வதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளிலும் கூட கர்த்தர் நமக்கு தருகிற ஒரு வார்த்தை ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் 40ஆம் அதிகாரம் 4ஆம் வசனத்தில் இவ்வாறாக சொல்லப்படுகிறது. பள்ளமெல்லாம் உயர்த்தப்பட்டு என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த நாளிலும் கூட கர்த்தர் உங்களை பார்த்து சொல்கிற ஒரு வார்த்தை, பள்ளமெல்லாம் உயர்த்தப்படும். வாழ்க்கையில பள்ளங்கள் இருக்கிறதா? உயர்த்தப்படும் என்று வேதவசனம் சொல்லுகிறது. அதில் பின்னால பார்த்தீங்கன்னா அடுத்த வசனத்தில் பார்க்கும் பொழுது, கர்த்தரின் வாக்கு அதை உரைத்தது. கர்த்தர் உரைக்கிறார், பள்ளமெல்லாம் உயர்த்தப்படும். எனக்கு அருமையான தேவ ஜனமே, நம்முடைய வாழ்க்கையில எவைகள் பள்ளம் போல இருக்கிறது? பள்ளம் என்றால் ஒரு சரி நிரப்பான இடம் இல்லாத ஒரு இடம், ஒரு சமபூமியாக இருக்காத ஒரு இடம். பள்ளமாய் இருக்கும் பொழுது அதை எதையும் அதை பயன்படுத்த முடியாது. அந்த பள்ளம் நிரப்பப்பட்டு சமபூமியாக்கப்பட்டால், அல்லது தாழ்வாய் கிடக்கிற பள்ளம் நிரப்பப்பட்டு உயர்த்தப்பட்டால் அது பயன்படும். பள்ளமாய் இருக்கும் பொழுது அது எதற்கும் பயன்படாது. இன்னைக்கு நம்முடைய வாழ்க்கையில எவைகள் பள்ளமாய் இருக்கிறது? என் சரீரத்தில் ஆரோக்கியம் நல்லா இருக்குது, ஆனா என் எதிர்காலம் பள்ளம் போல் இருக்கிறது என்று சொல்லி கொண்டிருக்கிறீங்களா? என் பிள்ளைகளுடைய எதிர்காலங்கள் பள்ளம் போல இருக்கிறது என்று சொல்லி கொண்டிருக்கிறீங்களா? என் தொழிலில் வரக்கூடிய வருமானம் உயர்ந்த நிலையில இல்லை, பள்ளமாய் இருக்கிறது, குறைவா இருக்கிறது என்று சொல்லி கொண்டிருக்கிறீங்களா? இன்றைக்கு உங்களை பார்த்து அந்த வார்த்தை கடந்து வருகிறது, பள்ளமெல்லாம் உயர்த்தப்படும். கர்த்தரின் வாக்கு இதை உரைக்கிறது. எனக்கு அருமையான தேவஜனமே, ஒருவேளை சமாதானம் உங்களுடைய வாழ்க்கையில பள்ளமாய் இருக்கிறதா? ஆழத்துல கிடக்கிறதா? குழிக்குள்ள கிடக்கிறதா? இன்றைக்கு என் ஆண்டவர் உயர்த்த போகிறார் உங்க சமாதானத்தை, உங்க சந்தோஷத்தை, உங்க நிம்மதியை கர்த்தர் உயர்த்த போகிறார்.
சரீரத்தில் வியாதிக்கு மேல வியாதி, என் ஆரோக்கியம் படுகுழிக்குள்ள கிடக்கிறது என்று சொல்லி கொண்டிருக்கிறீங்களா? இந்த வார்த்தையை கேட்கிற தேவஜனமே, கர்த்தரின் வாக்கு இதை உரைக்கிறது. உங்கள் ஆரோக்கியம் பள்ளத்துக்குள்ளே கிடக்குமானால், உங்களுடைய சரீர ஆரோக்கியம் குழிக்குள்ளே கிடக்குமானால், இன்றைக்கு அது உயர்த்தப்பட போகிறது. ஆரோக்கியம் அடைய போறீங்க. விசுவாசிக்கிறீங்களா? யாரெல்லாம் இயேசப்பாவை விசுவாசிக்கிறீங்களோ அவர்களுடைய வாழ்க்கையில காணப்படுகிற எல்லா பள்ளங்களும் இன்றைக்கு உயர்த்தப்பட போகிறது. படிச்சிருக்கிறேன், எனக்கு வேலை இல்லை, நான் வேலை பார்க்கறது என் படிப்புக்கும் சம்மந்தம் இல்லாமல் இருக்குன்னு நீங்கள் நிறைய பேர் யோசிச்சுட்டு இருக்கிறீங்களா? நான் படித்த படிப்பு ஒன்று, ஆனால் வேலை பார்க்கறது என் படிப்புக்கும் இந்த வேலைக்கும் சம்மந்தம் இல்லை என்று சொல்லி கொண்டிருக்கிறீங்களா? உங்களுடைய படிப்பு, உங்களுடைய சர்டிஃபிகேட்டில் உங்களுடைய குவாலிஃபிகேஷன் எப்படியோ இருக்கிறது, ஆனால் வேலை பள்ளத்தில் இருக்குதா? படிப்புக்கும் வேலைக்கும் சம்பந்தம் இல்லாத ஒரு வேலையை பார்த்து கொண்டிருக்கிறீங்களா? இந்த வார்த்தையின்படி கர்த்தரின் வாக்கு இதை உரைக்கிறது. உங்கள் படிப்புக்கு ஏற்ற வேலையை கர்த்தர் உயர்த்தி தரப்போகிறார். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? என் ஆண்டவரால் கூடாது ஒன்றுமே கிடையாது. கர்த்தரின் வாக்கு இதை உரைக்குமேயானால் அதை விசுவாசிப்பீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கையில் அதை நீங்க பார்க்கலாம். பள்ளங்கள் உயர்த்தப்பட போகிறது. எவை எவை உங்களுடைய வாழ்க்கையில பள்ளங்களா இருக்கிறது? அந்த வசனத்தில் சொல்லப்படும் போது பள்ளம் உயர்த்தப்பட்டு அப்படின்னு சொல்லலை, பள்ளமெல்லாம் ஒன்றல்ல ரெண்டல்ல, எவை எவை உங்களுடைய வாழ்க்கையில பள்ளங்களாய் காணப்படுகிறதோ அந்த பள்ளமெல்லாம் ஒன்று மாத்திரம் நம்மளை உயர்த்திட்டு மற்றதில் நம்மளை தாழ்த்தி வைப்பதற்கு கர்த்தருக்கு சித்தமல்ல, பிரியமல்ல. எந்த பள்ளங்கள் இருக்கிறதோ வாழ்க்கையில, எவை எவை உங்களுக்கு பள்ளங்களாய் இருக்கிறதோ அவைகள் எல்லாம், அந்த பள்ளமெல்லாம் உயர்த்தப்பட போகிறது. நம்முடைய ஆண்டவருக்கு இது லேசான காரியம். உலகம் நம்மை வெறுக்கலாம், உலகம் நம்மை ஒதுக்கலாம், ஆனால் பள்ளம் உயர்த்தப்படும். வேதத்தில் நம்ம ஒரு காரியத்தை நம்ம பார்க்கிறோம். இந்த ஒரு தீர்க்கதரிசியின் மனைவி, தீர்க்கதரிசி இறந்து போகும் பொழுது கடனோடு கூட போயிட்டாரு, இறந்துட்டாரு. கடன் கொடுத்தவர்கள் ரெண்டு பிள்ளைகளையும் அடிமையாக்கி கொள்ள வந்தாங்க. அவங்ககிட்ட இப்போ பொருளாதாரத்தில் பள்ளமான நிலைமை, பொருளாதாரத்தில் வழியே இல்லை. ஏன்னா வேலைக்கு போயிருப்பாங்களோ போயிருக்க மாட்டாங்களோ தெரியாது. ஏன்னா தீர்க்கதரிசியை வைத்து தான் அந்த குடும்பம் நடந்து கொண்டிருந்திருக்கிறது. இப்போ அவன் மரித்து போன உடனே பொருளாதாரத்தில் பள்ளத்துக்குள்ளே கிடக்கிறாங்க. அதோடு மாத்திரமல்ல, வேதனை, நெருக்கம், கடன் கொடுத்தவர்கள் வந்து பிள்ளைகளை அடிமையாக்கி கொண்டு போயிடுவேன்னு சொல்லும் பொழுது எவ்வளவு எல்லா காரியத்திலையும் முதல்ல பொருளாதாரத்தில் இருந்த பள்ளம், அதை தொடர்ந்து நிம்மதியில பள்ளம், சமாதான குறைவு என்கிற பள்ளம், இப்படி பல காரியம், கண்ணீர், கவலை என்கிற பள்ளம் பெருகி கொண்டே போனது. பள்ளமெல்லாம் உயர்த்தப்படும். இருக்கிறது என்ன என்று சொல்லி தீர்க்கதரிசி கேட்கும்பொழுது ஒரு குடம் எண்ணெய் மாத்திரம் இருக்கிறது என்று சொல்லும்போது அந்த ஒரு குடம் எண்ணெயை வச்சு அவளுடைய பள்ளங்களை எல்லாம் உயர்த்துவதற்கு கர்த்தர் உதவி செய்தார் அல்லவா? அண்டை வீடுகளில் இருக்கக்கூடிய காலி பாத்திரங்களை வாங்கி அதில் ஊற்ற சொன்னார். ஊற்றுனாங்க, ஊற்றுனாங்க, ஊற்றுனாங்க. எல்லா பாத்திரமும் நிரம்பினது. காலியான பாத்திரங்கள் நிரப்பப்பட்டது. பள்ளம் உயர்த்தப்படும். ஒவ்வொரு பாத்திரமும் காலி காலியா இருந்துச்சு, உள்ள காத்து தான் இருந்துச்சு. இப்போ எண்ணெயை ஊத்த ஊத்த எண்ணெய் உயர்கிறது. இந்த எண்ணெயெல்லாம் விற்று தீர்த்து கடனை அடைத்தார்கள். மீதி இருக்கிறதை வைத்து அவர்கள் வாழ்வுக்கு பயன்படுத்தினார்கள் என்று அந்த சம்பவத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. எனக்கு அருமையான தேவஜனமே, எவை எவை உங்களுடைய வாழ்க்கையில பள்ளமாய் இருக்கிறதோ இன்னைக்கு உயர்த்தப்பட போகிறது. காரணம், கர்த்தரின் வாக்கு இதை உரைத்திருக்கிறது. நீங்க ஏசப்பாவை நம்புங்க. உங்களுடைய வாழ்க்கையில எவை பள்ளமாய் இருந்தாலும் சரி, பொருளாதாரம் பள்ளமாயிருந்தாலும் சரி, சமாதானம் நிம்மதி பள்ளமாயிருந்தாலும் சரி, உங்களுடைய உங்களுடைய வேலை வாய்ப்பு காரியங்கள் பள்ளமாயிருந்தாலும் சரி, உங்களுடைய எதிர்கால காரியங்கள் குழிக்குள்ள கடந்தாலும் சரி, உங்களுடைய திருமண காரியங்கள் கற்பத்தின் கனி காரியங்கள் குழிக்குள்ள கடந்தாலும் சரி, நீங்க கர்த்தரை நம்புங்க. இந்த வார்த்தையை சொல்லி ஜெபம் பண்ணுங்க. பள்ளமெல்லாம் உயர்த்தப்படும் என்று கர்த்தருடைய வாக்கு இதை உரைத்திருக்கிறது. இன்னைக்கு என் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பள்ளம் எல்லாம் உயர்த்தப்படணும் அப்படின்னு சொல்லி ஒரு வைராக்கியமாக கர்த்தரிடத்துல ஜெபத்தில் அந்த நாள் முழுவதும் கேளுங்க. உங்கள் பள்ளங்கள் உயர்த்தப்பட போகிறது. நீங்க பார்க்க போறீங்க. இனி நீங்க குழிக்குள்ள கிடக்க போறதில்லை. உங்களுடைய பொருளாதாரம் இனி குழிக்குள்ள கிடக்க போறதில்லை. உங்களுடைய எதிர்காலம் இனி பள்ளத்துக்குள்ள ஆழத்துக்குள்ள குழிக்குள்ள கிடக்க போறதில்லை. உங்க குடும்பத்தினுடைய சமாதானம் சந்தோஷம் நிம்மதி இனி குழிக்குள்ள கிடக்க போறதில்லை, உயர்த்தப்பட போகிறது. எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? ஜெபிங்க. இந்த வார்த்தையை பிடித்து கொண்டு இன்னைக்கு நல்லா ஜெபம் பண்ணுங்க. இந்த வார்த்தையை உங்க விசுவாச அறிக்கையாக உங்க நாவினால் அறிக்கை பண்ணிக்கொண்டே இருங்க. பள்ளமெல்லாம் உயர்த்தப்படும் என்று கர்த்தர் உரைத்திருக்கிறார். என் வாழ்க்கையில் இருக்கிற பள்ளத்தை இன்னைக்கு கர்த்தர் உயர்த்த போகிறார். உயர்த்துகிறதற்காக நன்றின்னு சொல்லி ஸ்தோத்திரம் பண்ண ஆரம்பிங்க. எல்லா பள்ளங்களையும் கர்த்தர் உயர்த்துவார். பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, நிஜம் தொலைக்காட்சி விசேஷித்த வார்த்தைகள் யூடியூப்ல அப்லோட் பண்ணப்படுகிறது. ஒவ்வொரு நாளுக்கும் முந்தின நாள் இரவு 11 மணிக்கு அப்லோட் பண்றோம். நீங்க பாருங்க, இந்த வார்த்தை பிடிச்சிக்கிட்டு ஜெபம் பண்ணுங்க. அதோடு மாத்திரமல்ல, உங்களுக்கு தெரிந்தவர்களுக்கும் இதை ஃபார்வர்ட் பண்ணி கொடுங்க. அவங்களும் பார்த்து கர்த்தர் பேரில் விசுவாசம் பெருகி அவர்களும் ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளட்டும். இதுவரைக்கும் நம்முடைய நிஜம் தொலைக்காட்சி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா இப்போ உடனே சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சிருங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். நாம் ஜெபிப்போமா? எங்களை நேசிக்கிற அன்பு நிறைந்த ஆண்டவரே, ஆசீர்வதிக்கப்பட்ட அந்த நல்ல நாளுக்காக உம்முடைய சமூகத்தில் வருகிறோம். பள்ளமெல்லாம் உயர்த்தப்பட்டு அப்படின்னு சொல்லி நிறைய காரியங்கள் அந்த வசனத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த நாளில் கூட பிள்ளையுடைய வாழ்க்கையில எவை எவை பள்ளங்களா இருக்கிறதோ, எவை எவை குழிக்குள்ள கிடக்கிறதோ, எவை எவை ஆழத்தில் கிடக்கிறதோ எல்லாவற்றையும் இன்னைக்கு நீங்க உயர்த்த போறதற்காக நன்றி செலுத்துகிறோம். மனிதர்களுக்கு முன்பதாக, சொந்த பந்தங்களுக்கு முன்பதாக பிள்ளைகள் குழிக்குள்ள கிடந்தாலும் கூட பிள்ளைகளுடைய தலையை நிமிர பண்ணுங்க ஆண்டவரே. பள்ளமெல்லாம் உயர்த்தப்படும் என்று சொன்ன வார்த்தையின்படி பொருளாதாரம் பள்ளத்துக்குள்ள கடந்தா இன்னைக்கு நீங்க உயர்த்த போறதற்காக நன்றி செலுத்துகிறோம். சரீரத்தில் ஆரோக்கியம் வியாதியினால பள்ளத்துக்குள்ள போய் கிடக்குமேயானால் ஆரோக்கியத்தை உயர்த்துவீராக.
என் ஆண்டவரே, என்னென்ன காரியத்தில் பிள்ளைகள் பள்ளத்தில் கிடக்காங்கன்னு சொல்லி எனக்கு தெரியாது ஆண்டவரே. பிள்ளைகள் கேட்கிறாங்கப்பா, இந்த வார்த்தையை பிடித்து கொண்டு உம்முடைய சமூகத்தில் கேட்கிறாங்க. யாரெல்லாம் இந்த வார்த்தையை விசுவாசித்து உம்முடைய சமூகத்தில் ஏசப்பா என்னுடைய பள்ளங்கள், என்னுடைய குழிகள், என்னுடைய ஆழங்கள் எல்லாம் உயர்த்தப்பட வேண்டும் என்று சொல்லி கேட்கிறாங்களோ அப்படிப்பட்ட பிள்ளைகளுக்கு என் ஆண்டவர் நீர் உயர்த்தும்படியே நாங்கள் ஜெபிக்கிறோம். வேலை வாய்ப்பு காரியத்தில் உயர்த்துங்க, பொருளாதாரத்தில் உயர்த்துங்க, சமாதானம் சந்தோஷத்தில் பிள்ளைகளை உயர்த்துங்க ஆண்டவரே. அப்பா, நீர் செய்ய போறதற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த நாள் முழுவதும் உம்முடைய பிரசன்னத்தில் மூடிக்கொள்ளுங்க ஆண்டவரே. உம்முடைய இரத்த கோட்டைகளை பிள்ளைகளை மறைத்துக் கொள்ளுங்க. பிள்ளைகள் எங்கு போனாலும் தெய்வீக பிரசன்னம் பிள்ளைகளோடு கூட கடந்து செல்வதாக. உம்முடைய நன்மையும் கிருபையும் பிள்ளைகளுடைய வாழ்க்கையில தொடர செய்யுங்க. மீட்பர் இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். பிரியமானவர்களே, விசுவாசியுங்கள், இயேசப்பாவை நல்லா நம்புங்க, உங்கள் பள்ளமெல்லாம் உயர்த்தப்படும். God bless you.